வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்றைக்கி வீடியோ நம்ம மீதும் நம்ம வீட்டு மீதும் கண் திருஷ்டி படாமல் இருக்க சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதாங்க. கல்லடி பட்டால் கூட ஒரு 10 நாளாக காயம் ஆறிடும். அதுவே கண்ணடி பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து மீண்டு எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி விஷயங்களில் என்னென்ன என் வீட்டில் ஃபாலோ பண்ணுறோனோ அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலுமிச்சைம்பழம் ராஜக்கனி, அதாவது எவ்வளோ பழங்கள் இருந்தாலும் ராஜக்கனின்னு பெயர் பெற்றது எலுமிச்சம்பழம் தான். அது கண் திருஷ்டிக்கு வந்து அவ்வளோ நல்லது. இதை வந்து இப்போ ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து மஞ்சள் தடவிக்கலாம். ஒரு பகுதியில் நல்லா மஞ்சள் தடவிக்குங்க, இன்னொரு பகுதியில் வந்து குங்குமம் தடவிக்கலாம். நல்லா சிகப்பு கலர் குங்குமம் இருந்தால் நல்லா தடவிக்குங்க. மெரூன் கலர் குங்குமம் தடவினோம்னா அதுவே வந்து ஒரு மாதிரி கருப்பிடிச்ச மாதிரி நெகட்டிவாக இருக்கும். இந்த மாதிரி சிகப்பு கலர் குங்குமம் தடவிக்கிறது ரொம்பவே நல்லது. ரெண்டுலேயும் மஞ்சள் குங்குமம் தடவையாச்சு. அதே மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துகிட்டு அதில் வந்து நல்லா மஞ்சள் தடவிக்கலாம். மஞ்சள் தடவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டு வச்சுக்கலாம். இன்னொரு அகல் விளக்கலையும் அதே மாதிரி நல்லா உள்ளே வெளியெல்லாம் வந்து நல்லா மஞ்சள் தடவிக்கலாம். மஞ்சள் தடவிட்டு அதுலேயும் வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். எலுமிச்சம்பழம் கண் திருஷ்டிக்கு எவ்வளோ நல்லதோ அதே மாதிரி கல் உப்பும் வந்து கண் திருஷ்டிக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம வந்து அகல் விளக்கில் கல் உப்பு எடுத்துக்க போகிறோம். ரெண்டு அகல் விளக்குலையும் கொஞ்சம் கொஞ்சம் கல் உப்பு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கல் உப்பு மேலே வந்து நம்ம குங்குமம் தடவின எலுமிச்சை ஒரு பக்கமும் மஞ்சள் தடவின எலுமிச்சை ஒரு பக்கமும் வச்சு நம்ம வீட்டு நிலவாசலை வந்து வச்சுக்கலாம். இது வந்து கண் திருஷ்டிக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வர்றவங்க கண்ணில் வந்து படுற மாதிரி நம்ம நிலவாசலை வச்சுட்டோம்னா இந்த உப்பும் லெமனும் கண் திருஷ்டியை நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி உருளி வச்சு பூ போடுறது ரொம்பவே நல்லது. கண் திருஷ்டி படாமல் நம்மளை பாதுகாக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எலுமிச்சம்பழம், அடுப்பு கறி, பச்சை மிளகா வச்சு நம்ம கோர்த்துக்க போகிறோம். கண் திருஷ்டிக்கு ரொம்ப நல்லது. இது அந்த காலத்துலேருந்தே ஃபாலோ பண்ண விஷயம். சிலர் இப்போ மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஊசி நூலில் வந்து நம்ம இதை கோர்த்துக்கலாம். கீழே வந்து நம்ம கறி அடுப்பு கறியை வச்சு கட்டிட்டு அதுக்கு மேலே எலுமிச்சம்பழம் கோர்த்துக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம மிளகாயை வந்து கோர்த்துக்கலாம். மிளகாயை வந்து ஒற்றைப்படையாக நம்ம கோர்த்துக்கணும். 9, 7, 9, 11, 13 அந்த மாதிரி வந்து ஒற்றைப்படையாக கோர்த்துக்கலாம். கண் திருஷ்டிங்கிறது உண்மையிலேயுமே வந்து இது அனுபவிச்ச நான் சொல்கிறேன், இது உண்மை தான். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீடு வந்து கட்டியிருப்போம். அது வந்து கடன் வாங்கி வட்டி மேல் வட்டி போட்டு வட்டி குட்டி போட்டு வீடு கட்டியிருப்போம். அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா இஎம்ஐ கட்டி டிவி ஷோபா அப்படின்னு வாங்கி வச்சுருப்போம். நம்ம வீட்டுக்கு வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, அடே அப்பா ராஜ வாழ்க்கை வாழ்கிறாங்கடா, எவ்வளோ பெரிய வீடு, அதில் இருக்க டிவி பார்த்தீங்களா எப்படியும் 1 லட்ச ரூபா வரும், அதில் இருக்க சோபா பாருங்கடா எப்படியும் ஒரு 60-70,000 வரும் அப்படின்னு அவங்களே மனசுக்குள்ளே அவங்களே ஒரு கணக்கு போட்டுட்டு அவங்க கண்ணை கலட்டி நம்ம வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம கஷ்டப்படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும். நம்ம வட்டி குட்டி போட்டுரும், அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு எம்புட்டோ போட்டிருப்பான். ஆனால் வர்றவங்களுக்குலாம் அது தெரியுமா? தெரியாது. இந்த மாதிரி வர்றவங்க கண்ணீர் படாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கும் நமக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்கிறது நல்லதுங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறை வந்து இந்த லெமன் பச்சை மிளகா வச்சு கோர்த்து நம்ம நிலவாசலை கட்டிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து இந்த மாதிரி கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கல் உப்பு வந்து அது நிறையா போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம்ல மிளகு, அதை வந்து அப்படி தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு இது வந்து வர்றவங்க கண் பார்வை படுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல நம்ம ஹாலில் வந்து ஒரு பகுதியில் வச்சு விட்டுறலாம். நான் வந்து எங்கள் வீட்டு டிவி ஸ்டாண்டு இருக்கிற இடத்துல வந்து இதை வச்சு விட்டுறேன். இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து மாற்றிடலாம். இதை வந்து தண்ணியில் கலந்து உப்பை கரைச்சிட்டு நம்ம கால் படாத இடத்துல ஊற்றிடலாம். இது வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது வந்து கல்லுப்பும் அந்த மிளகும் வந்து கண் திருஷ்டிலேருந்து நம்மளை பாதுகாக்கும். கல்லுப்பு வந்து அந்த கண் திருஷ்டி ஃபுல்லும் எடுத்துக்கும், நம்ம மீது கண் திருஷ்டி படாமல் பாதுகாக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. இதில் நிறையா இப்போ நல்லா சுத்தமான தண்ணி வந்து நிரப்பிக்கலாம். இதில் வந்து ஒரு நல்ல எலுமிச்சம்பழம், அதாவது கரும்புள்ளி இல்லாமல் ஒரு நல்ல எலுமிச்சம்பழமாக போட்டுக்கலாம். இதுவும் வந்து நம்ம வீட்டு ஹாலில் வந்து வைக்கணும். கண் திருஷ்டிக்கு ரொம்ப நல்லது. இந்த தண்ணியை தினமும் மாற்றிட்டு தினமும் ஒரு பழம் புதுசாக பழம் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லையா இந்த தண்ணி வந்து கலர் சேஞ்ச் ஆகும் பார்த்தீங்களா, அப்போ மாற்றிட்டு நம்ம புது தண்ணி ஊற்றி எலுமிச்சம்பழம் வைக்கிறது ரொம்பவே நல்லது. கண் திருஷ்டிலேருந்து நம்மளை பாதுகாக்கும். வாரத்தில் ஒரு முறை இது மாதிரி செய்யுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோத்து கற்றாழை. இதுவும் அந்த காலத்திலே நம்ம வந்து ஃபாலோ பண்ண விஷயந்தான். சோத்து கற்றாழை வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குதுல்ல, அதே மாதிரி கண் திருஷ்டியை போக்கக்கூடிய தன்மையும் இந்த சோத்து கற்றாழைக்கு இருக்குது. இதை வந்து நம்ம வேரோடு எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 3 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். வச்சு இதை வந்து நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில் வந்து கட்டிக்கிட்டால் ரொம்பவே நல்லது. கண் திருஷ்டிலேருந்து நம்மளை ஒரு பாதுகாக்கும் ஒரு கவசமாக இது இருக்கும்.
இதுக்கு வந்து தண்ணியோ மண்ணோ தேவையில்லை. ஆனால் நம்ம அழகாக வேர் விட்டு அதுவாக வளர்ந்துட்டே இருக்கும். இப்போ நான் கட்டியிருக்கேன், வளர்ந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா கொடி கத்தாழை. இதுக்கு பேர் கொடி கத்தாழை. கண் திருஷ்டிக்கு ரொம்பவே சிறந்த ஒரு செடின்னு சொல்லலாம். அது இது எங்கே கிடச்சாலும் விடாதீங்க. கொண்டு வந்து கொஞ்சம் உங்கள் சும்மா ஒரு பாதி அளவு குச்சி ஒடிச்சு வச்சிங்க கூடனா கடகடன்னு வளர்ந்துடும். இதில் வந்து இலையோ பூவோ காயோ இருக்காது, வெறும் செடி மட்டும்தான் இருக்கும். இது வந்து ஒரு பால் செடின்னு சொல்லுவாங்க. இதை ஒடிச்சோம்னா அதுலேருந்து பாலாக வரும். கிராமத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதோ மருந்துக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த செடியை. இது வந்து கண் திருஷ்டிக்கு ரொம்ப நல்லது. இது இருக்கிற இடத்துல எந்த ஒரு நெகட்டிவும் இருக்காது, அதாவது தீய சக்தியோ கண்ணீரோ இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இதே இந்த மாதிரி தொட்டியில் வச்சு நம்ம வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் வளர்த்தோம்னா சூப்பராக அது வாட்டுக்க மலை மலைன்னு வளர்ந்துடும். கண் திருஷ்டிக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து நான் வேரோடு எடுத்துக்கிறேன். வேரோடு எடுத்து நம்ம மேலே வந்து நிலவாசல் இதையும் தொங்க விட போகிறோம். இந்த மாதிரி வேரோடு எடுத்துகிட்டு இதில் வந்து காஞ்ச மிளகாய், வரமிளகாய் இருக்கு இல்லையா, வரமிளகாயை வச்சு பச்சை நூல் வச்சு நான் அங்கங்கே கட்டி தொங்க விட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம நிலவாசலில் தொங்க விட்டுக்கலாம். கண் திருஷ்டிக்கு ரொம்பவே நல்லது. பார்க்குறவங்களுக்கு இது எப்படி தெரியும்னா, மிளகாய் செடியை வந்து அப்படியே பறித்து வேரோடு பறித்து தலைகளை தொங்க வச்ச மாதிரி தெரியும். இந்த செடி கிடச்சுன்னா மிஸ் பண்ணாதீங்க, வீட்டில் வச்சு வளங்க, ரொம்பவே நல்லது. அப்புறம் கொஞ்சம் வரமிளகாய் எடுத்துக்கோங்க, கல் உப்பு, நம்ம வீட்டு வாசல் மண் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்க தலையெல்லாம் ரைட் சைடு 3 சுற்றும், லெஃப்ட் சைடு 3 சுற்றும் சுற்றுங்க. என்னோடய மாமியார் எப்படி சொல்லி சுற்றுவாங்க தெரியுமா? ஆட்டு தொட்டி, மாட்டு தொட்டி, உத்தா தொட்டி, பெத்தா தொட்டி, கண்ணேறு, நாவேறு, சொல்லேறு, வெடிக்க வெடிக்க அப்படின்னு சொல்லி தலையை சுற்றி கொண்டு போய் அடுப்புகளை போட்டுருவாங்க. இப்போ அடுப்பு நம்ம யாரும் எரிக்கிறதுல நல்லா பேப்பரில் வச்சு எரிச்சு விட்டுறலாம். இப்போ வீட்டுக்கு முன்னாடி வரும்போது இப்படி கண்ணாடி மாட்டி வைங்க, கண் திருஷ்டி படாமல் இருக்கும். அப்படி இல்லை இந்த மாதிரி விநாயகர் ஃபோட்டோ இருந்தால் மாட்டி வைங்க. ரெண்டுமே முடியலையா வீட்டுக்கு முன்னாடி அழகாக உருளி வச்சு பூ போடுங்க, அது ரொம்பவே நல்லது. கண் திருஷ்டி படாமல் இது பாதுகாக்கும். இந்த பூவை பார்த்ததுமே அவங்களுடைய கண்ணீர் ஃபுல்லும் அந்த பூவில் போயிடும், நம்ம மீது படாமல் இருக்கும். நம்ம வந்து இப்போ வெளியில் எங்கேயும் போகிறோம்னா நீட்டாக கிளம்பி நல்லா சேரீ கட்டி நல்லா ஜொல் போட்டு நல்லா மாடலாக ப்ளவுஸ்லாம் போட்டு போவோம். பார்க்குறவங்க நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லணும் நம்மளும் எதிர்பார்ப்போம். அதே மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கே சேலை, நல்லா இருக்கே, இந்த ஜோல் நல்லா இருக்கே, என்ன ரேட்டு, எங்கே வாங்குனீங்க அப்படிலாம் கேட்பாங்க, விசாரிப்பாங்க. போகும்போது நல்லா போயிருப்போம், வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாயிடுவோம். கண் திருஷ்டி பட்டு நம்மளுக்கு ரொம்ப சோர்வாகி கை கால்லாம் வலிக்கும், தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், கால் எரிச்சலாக இருக்கும். அது வந்து கண் திருஷ்டினால தான். அதனால் அந்த கண் திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே நல்லது.
நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் உருளியில் பூ போட்டு வச்சுருவேன். அதுக்கு மேலே 2 in 1 விநாயகரையும் வச்சுருவேன். வர்றவங்க அந்த விநாயகரையும் உருளியும் பார்த்துட்டு உள்ளே வர மாதிரி நான் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறேன். எனக்கு இந்த ஃபோட்டோ எதிர்த்தாப்புல விநாயகர் ஃபோட்டோ கண்ணாடியாக வைக்க முடியாது. அதனால தான் உருளி வச்சுருக்கேன். இந்த உருளியில் பூ போட்டு அழகாக விநாயகரும் 2 in 1 வச்சுருக்கேன். இது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி வீட்டில் சாம்பிராணி போடுங்க, ரொம்ப நல்லது. தினமுமே சாம்பிராணி போடுங்க, வீட்டில் உள்ள நெகட்டிவிட்டிலாம் போயிடும். நல்லா மூளை முடுக்கு சந்து பொந்தெல்லாம் வந்து இந்த சாம்பிராணியை காட்டுங்க, வீட்டுக்கு ரொம்ப நல்லது, நமக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா காலில் வந்து கருப்பு கயிறு கட்டுவாங்க கண் திருஷ்டிக்கு. அப்படிலாம் தலைமுடியை கூட திரித்து காலில் கட்டிக்குவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டலில் வந்து கருப்பு கலர் கிறிஸ்டல் பாசியை கோர்த்து காலில் கட்டியிருப்பேன். இது வந்து கண் திருஷ்டிக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து இந்த கணுக்கால்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதுக்கு மேலே வந்து கட்டிக்கணும். கொலுசு வந்து கீழே இருக்கணும். இந்த மாதிரி கயரோ கிறிஸ்டல் பாசியோ போடுறது வந்து கணுக்காலுக்கு மேலே இருக்கணும். எனக்கு வந்து எப்போதுமே இது காலில் இருக்கணும். இது காலில் இல்லாட்டி எனக்கு ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். இது வந்து இந்த சின்ன சின்ன கிறிஸ்டல் பாசியில் கோர்த்து போடுவேன், அப்படி பெரிய கிறிஸ்டல் பாசி கோர்த்து போடுவேன். 2 மாதத்துக்கு ஒருக்க இதை நான் மாற்றிப்பேன். ஏன்னா இந்த கோல்டு மணி இதில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே கருத்துரும், அதனால் மாற்றிடுவேன். ஆனால் கிறிஸ்டல் வந்து கருக்காது, அப்படியே இருக்கும். அதனால் 2 மாதத்துக்கு ஒருக்கா மாற்றி நான் காலில் போட்டுப்பேன். இது வந்து கண் திருஷ்டிக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கிறிஸ்டல் பாசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.